ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதெல்லாம் வள்ளுவர் சொல்றது. அப்பேற்பட்டதான ஒரு நேர்மை வேண்டாம ஏன் பகவான் ஏமாத்தி அளந்தான்? இதை விட பெரிய அடுத்த விஷயம், அப்படி அளந்து எல்லாத்தையும் கொடுத்த மகாபலிய பகவான் ஏன் கட்டினார், கட்டி போட்டார்னு. இதெல்லாம் கொஞ்சம் காரணம் சொல்லணும். பகவான் செஞ்ச அதுல காரணம் இல்லாம செய்ய மாட்டான், தப்பு பண்ண மாட்டான். என்ன காரணம்னு சொல்லணும் அப்படின்னு புராணத்துல கேட்க அதுக்கு சொல்றது புராணம். இந்த பாற்கடலை கடைஞ்சு தேவதைகளும் அசுரர்களும் அமிர்தத்தை சாப்பிட்டார்களா? சாப்பிட்றதுக்காக கடைஞ்சார்கள். ஒரு 2 நாள் முன்னாடி சொன்னேன் நான் கூர்ம புராணத்துல. அப்ப அமிர்தம் வந்தது. மகாலட்சுமி கல்யாணம் வரையில் தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் கடையும் போது அமிர்தம் வந்தது. பகவான் தன்வந்தரியாக பிறந்து அந்த அமிர்தத்தை எடுத்துன்னு வந்தார். தருணாம்புத சுந்தரஸ்ததத்வம் நனு தன்வந்தரிருத்திதோம்புராசேஹ அமிர்தம் கலசே வகன் கராப்யாம் அகிலார்த்திம் ஹரமாருதாலயேஷ. இவர் ஆயுர்வேத பிரவர்த்தகர். இன்னைக்கு உலகத்துல வைத்தியம்னு சொல்றோமோ, வைத்தியத்துல ஆயுர்வேதம்னு சொல்றோம், சித்தான்னு சொல்றோம், அலோபதின்னு சொல்றோம், சீன வைத்தியம்னு சொல்றோம், பாரம்பரிய வைத்தியம்னு சொல்றோம். நீங்க என்ன வைத்தியம்னு சொன்னாலும் எல்லா வைத்தியத்துக்கும் முதலானது ஆயுர்வேதம் தான். இதை எல்லாருமே ஒத்துப்பான். இன்னும் சொல்ல போனா உலகத்துல உள்ள எல்லா கண்டுபிடிப்பும் இந்தியாவிலேருந்து தான் கிளம்பினது. பின்னாடி அவன் அதை பிரபலப்படுத்தினான், பாதி ஏமாத்தினான், பாதி ஃப்ராடு. இந்த இப்ப அந்த ரிசர்ச்சில் அதெல்லாம் ஒன்னா கொண்டு வரா, என்னென்ன ஃப்ராடு பண்ணார்கள். இந்த ஃபிளைட்டை கண்டுபிடிச்சது யாரோ ஒருத்தரை சொல்றா ரைட் சகோதரன். அதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது ராஜஸ்தான்ல 2 பேர். அது மாதிரி தாவரவியல்ல நோபல் பரிசு உலகத்துல எவனுக்கோ கொடுத்தார், அதை முதல்ல கண்டுபிடிச்சது பெங்காலில ஒருத்தர். இதெல்லாம் இன்னைக்கு வெள்ளைக்காரன் ஏமாத்திட்டு போயிட்டான், அதை ப்ரூவ் பண்றோம். பொறாமையில நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. என்கிட்ட இல்லைன்னா உன்னை பார்த்து நான் பொறாமைப்படணும். நம்ம சாஸ்திரங்கள்ல எல்லாமே விமானம்ங்கிற வார்த்தை இருக்கு. புஷ்பக விமானத்துல ராமர் வந்தார்னு இருக்கு. ராமர் வந்த பாதைன்னு இங்க போட்டிருக்கோம். இது போன பாதை, வந்த பாதை இல்ல. அயோத்தியிலேருந்து லங்கைக்கு போன பாதை இது. திரும்பி வரத்தே பகவான் ஒரு மணி நேரத்துல புஷ்ப விமானத்துல வந்துட்டார்.
அப்படின்னு சொன்னா அப்ப விமானம்னு ஒண்ணு இருந்திருக்குன்னு தெரியறதோனும், ஒரு கண்டுபிடிப்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியறதோனும். அது மாதிரி பல கண்டுபிடிப்புகள் இந்த தேசத்துல மிகவும் பழமையானது. அதுல ஒண்ணு ஆயுர்வேதம்ங்கிறது. அந்த ஆயுர்வேதத்துல உலகத்துக்கு அந்த சாஸ்திரத்தை கொடுத்தவர் தன்வந்திரிங்கிற பகவான். அதனாலதான் இன்னைக்கும் தன்வந்திரி பகவானை பூஜை பண்றது. இப்ப இந்த நம்ம ஹோமத்திலேயே தன்வந்திரி ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் இருக்கு, புதன்கிழமை அன்னைக்கு இருக்கு. தன்வந்திரி மந்திரத்தை சொன்னா சகல விதமான ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய. ஆமயம் அப்படின்னா வியாதின்னு அர்த்தம். எல்லா வியாதியையும் போக்கக்கூடியவர் தன்வந்தரி. அந்த தன்வந்தரி அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வர அவர் தேர்ந்து அசுரர்கள் அந்த கலசத்தை புடுங்கி கொள்ள தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்து அசுரர்கள் பலசாலியா இருக்கிறதுனால அந்த கலசத்தை எடுத்துன்னு ஓடி போயிட்டார்கள். தேவதைகளை ஏமாத்திட்டார்கள். அதற்காக பகவான் என்ன பண்றான், மோகினியாக அவதாரம் எடுத்து சியாமாம் ருச்சாபி வயசாபி தனும் ததானி அப்படின்னு 16 வயசு பெண்ணாக பகவான் சுந்தரி திவ்ய சுந்தரியாக ரூபம் எடுத்துன்னு வர அசுரர்கள் இருக்கிற இடத்துக்கிட்ட வந்த உடனே அவர்கள் வந்து இந்த பெண்ணை பார்த்த உடனே அந்த அமிர்த கலசத்தையே மறக்கிற நிலைக்கு போயிட்டார்கள். சில பேர் பஸ் ஸ்டாண்ட்ல பிராக்கு பார்த்துட்டே பஸ்ஸை விட்டுருவான். அது மாதிரி இந்த பெண்ணை பார்க்கறதுல அமிர்த கலசத்தை மறந்துட்டார்கள். காத்துவம் மிருகாட்சி கிட்டக்க போய் விசாரிக்கிறார்கள். பொதுவாவே முன்பின் பழக்கம் இல்லாததான ஒரு பெண்ணுகிட்ட பேசுறதை விட அநாகரிகம் உலகத்துல எதுவுமே கிடையாது. நமக்கு பழக்கம் இல்லாதவர்கள்ட்ட, அதுவும் பெண்கள்கிட்ட, அதுவும் சின்ன குழந்தைகள்கிட்ட பேசவே கூடாது. ஒரு பாட்டி அம்மா அந்த ஸ்தானத்துல இருந்தாலாவது சரிங்களா. சில பேர் வயசாயிடுத்துங்கிற ரீதியில சலுகையில பேசுவார்கள். அதுவும் தப்பு. சாஸ்திரம் அது தப்புன்னு சொல்றது. அதுக்கு உதாரணம் சொல்றது, மாமனார் மாட்டு பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். நம்ம சாஸ்திரத்துல அது விதிச்சிருக்கு, மாமனார் மருமகள்கிட்ட பேசக்கூடாது. அந்த காலத்துல நேர பேச மாட்டார்கள், மனைவி மூலமா தான் பேசுவார்கள். மருமகள் பேசுவா அப்பான்னு கூட்டு மாமனார்கிட்ட, இவர் நேர பேசக்கூடாது. ஏன்னா ஸ்திரீக்கும் புமானுக்கும் சில விஷயங்கள்ல பிசிக்கலா வித்தியாசம் உண்டு. இன்னைக்கு வேணா நீங்க மனசு சுத்தமா இருந்தா உன் மனசு அழுக்குதான் தெரியறதே, பேப்பரை திறந்தா டிவியை திறந்தா நாடுறதே.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்கள்லாம் எத்தனை வயசாகி பண்றான். ஒரு குடும்பஸ்தன், ஒன்றும் இல்லை, கல்யாணமே ஆகலைன்னா கூட சரிங்களாம், அது கூட ரைட்டு கிடையாது. ஒரு கல்யாணம் ஆகி குடும்பத்துல உள்ளவன்னா என்ன மாதிரி அயோக்கியத்தனங்கள் பண்றார்கள்னு நாம பார்க்கிறோம். சமூகம் எப்படி கெட்டு போயிடுது, எப்படி இந்த ஒரு நாம சாப்பிட்ற உணவுகள்லயும் உள்ள பிரச்சனை, எப்படி தூக்க மாத்திரை சாப்பிட்டுண்டா நமக்கு தூக்கம் வருதோ அது மாதிரி நாம் சாப்பிட்ற உணவுகள் வெளியே தூண்டுற உணவுகள் தான் நமக்கு தெரியாது. ஆர்டிஃபிஷியலா சிலதெல்லாம் பண்ண, இந்த கலரிங்லாம் போட்டு, இந்த பேஸ்ட் கிஸ்ட்டு, இந்த க்ரீம் இதெல்லாம் போடுறாங்க தெரியல, இது என்னன்னே உங்களுக்கு தெரியாது, இது என்ன பண்றது அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. இந்த கேரளாவில் ஒரு ப்ரோக்ராமுக்கு நான் போகும்போது என்னோட பேத்தி வந்திருந்தா, என்னோடய உட்காந்துருப்பா, நல்ல ஷார்ப்பு புத்திசாலி, ஆனா அமைதியா இருப்பா. அதை பார்த்துட்டு அங்க ஒரு லேடிஸ் ப்ரொஃபஸர் ஒருத்தர், இந்த பொண்ணுக்கு நீங்க சாக்லேட் பிஸ்கெட்லாம் கொடுக்க மாட்டேலான்னு கேட்டா, எப்படி சொல்றேன்னு கேட்டேன் நான். இவ்வளவு அமைதியா இருக்காளேவா, அதனால சொல்றேன். இன்னைக்கு ரிசர்ச் அது அதெல்லாம் ஆக்டிவா இருக்கிறதுக்கு உள்ள பொருள்கள் கலக்கிறாதுன்னு, அதை அடிக்டார பொருளும் கலக்கிறா, ஆக்டிவா இருக்கிற பொருளும் கலக்கிறா. அதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்ச நாள்ல நமக்கு அப்படியே ஒரு வெறி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இன்னைக்குதான் குழந்தையில பாருங்க, கையை பிடிச்சிருந்தா கண்ட்ரோலே ஆகாது. இன்னைக்கு குழந்தையில பெரும்பாலா கவனிச்சிருந்தா கையை பிடிச்சா, அந்த காலத்துல எல்லாம் பாட்டி கையை பிடிச்சிருந்து இது மாதிரி கதைக்கு வந்து கோவிலுக்கு வந்து உட்காந்துட்டு பாட்டியோட பேசி அவ்வளோ அமைதியா இருந்த அந்த மனித குலம் இன்னைக்கு எப்படி இருக்கு? யார் இந்த நிலைக்கு கொண்டு விட்டது? எல்லாரும் சிந்திக்கணும். நாம் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். குழந்தைகளுக்கு தேவையில்லாம வெளி பொருட்களை வாங்கி கொடுக்க கூடாது. அது என்னதுன்னு தெரியாம அதை போட்டதை மட்டும் நம்பி கொடுக்க கூடாது. நம்ம வீட்டுல நம்ம கையால தயாரிச்ச உணவுகள் தான் கொடுக்கணும். அதனாலதான் நம்ம பெரியோர்கள்லாம் பண்டிகையெல்லாம் வச்சு விதவிதமா பட்சணங்கள்லாம் பண்ணி அதுல எல்லாம் கூட ஜாக்கிரதையா இருக்கணும். மாவெல்லாம் போய் அரைச்சுன்னு தான் வரணும், கடையில வாங்கக்கூடாது. எதை சொன்னாலும் பயமா இருக்குது. அதுக்காக சொல்றேன், எதை சொன்ன. இப்ப இந்த ஊர்ல நான் வந்து கிராமத்துல எண்ணெய் ஆடிதான் சாப்பிடுவோம், எங்களுக்கு அந்த தோப்பெல்லாம் உண்டு. இப்ப ஸ்ரீரங்கம் வந்த உடனே எண்ணெய் ஆடுறதுக்காக கொப்பரை தோப்பு உள்ள தட்டை போய் கொப்பரை தேங்காய் கிடைக்குமான்னு கேட்டேன். சாமி நீங்க நாளைக்கு வாங்க, சல்பேட் போடாம நான் அடுத்து வைக்கிறேன்னாரு.
அப்படின்னா என்னன்னு கேட்டேன் நான், எனக்கு தெரியாது. இல்லை சாமி, இந்த கொப்பரையை வந்து தேங்காய் எண்ணெய் ஆடும்போது அதுல வந்து நல்ல வெள்ளையா உள்ள கொப்பரையும் இருக்கும், கருப்பா உள்ள கொப்பரையும் இருக்கும். ரெண்டும் கலந்து வந்தா அந்த எண்ணெயானது அழுக்கா இருக்கும். அதுக்காக சல்பேட்டுன்னு ஒண்ணு, அதுல அந்த கொப்பரையை ஊற வச்சு காய வச்சிருவோம். அந்த எண்ணெய்கள் கொப்பரை எண்ணெய் தான், செக்கில் ஆட்டின எண்ணெய் தான், சல்பேட்ல ஊற வச்ச தேங்காய், அதான் அதுல உள்ள பிரச்சனை அப்படின்னா. அப்ப அது இல்லாம ரொம்ப சிம்பிள் சாமி, 1 கிலோவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் போட்டா போதும். தண்ணி ஊற்றக்கூடாது தேங்காய் எண்ணெய் ஆடும்போது. 1 கிலோவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் போட்டா பியூரா இருக்கும். இங்க வந்து கத்துனது நான் கார வாசனையும் வராது, வருஷம் முழுக்க அப்படியே இருக்கும். ஒரு 4 மாசம் ஆச்சுன்னா ஒரு கார வாசனை வருமோன்னு இதுமா. அதுல இன்னொன்னு சொல்றேன், நான் நடுப்புல ஒரு 20 வருஷம் மெட்ராஸ் போய் கடையில வாங்கி சாப்பிட்டுட்டு சரி இனிமே நமக்கு பட்சணங்கள்லாம் ஒத்துக்காது, சாப்பாட்டுலாம் சரியா வராது அப்படின்னு நினைச்சிருந்தோம். இங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சோம்னா இது ஹெவினஸ்ஸே இல்லை உடம்புல. இப்படிதான் நம் முன்னோர்கள்லாம் வாழ்ந்திருக்கார்கள். அதுல ஒரு ஒரு நம்ம உடம்ப உத்தேசிச்சுதானே இத்தனையும் அப்படிங்கிறத நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? ஒரு 16 வயசு பெண்ணை பார்த்த உடனே தடுமாற்றத்தை அடையிறதுன்னா அது அசுர குணம் இல்லையா? அது யாரு என்னன்னு கேட்டா, அவ கேட்டா பகவான் கேட்கிறார், நீ என்ன விசாரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா. என்ன விசாரிச்சுன்னு என்ன பண்ண போற? இல்ல ஒரு காரணத்துக்காக தான் கேட்கிறேன். என்ன காரணம்? அயம் கஷ்யபதாயாத்தாக, நாங்கெல்லாம் கஷ்யபர்கள், கஷ்யபர்னு ஒரு மகரிஷி, அவருடைய குழந்தைகள், தேவதைகள் அசுரர்கள்னு 2 பிரிவு. நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணினோம். பலன் வரத்தே சண்டை போட்டுட்டோம். அமிர்தம் வந்த உடனே சண்டை போட்டுட்டோம். எங்களுக்குள்ள இந்த அமிர்தத்தை பிரிச்சுக்கிறதுல ஒருத்தர ஒருத்தர் நம்பல்ல. அதனால நீ வந்து எங்களுக்கு பிரிச்சு தரணும். அவ கேட்டா உங்களுக்குள்ளேயே நீ நம்பலைன்னா என்ன எப்படி நம்புவேன்னு கேட்டா. நீ யாரு அப்படின்னு முதல்ல கேட்டானோ. அப்ப பகவான் சொல்லியிருந்தால் வயம் குலட்டா ஸ்திரீன்னு அளவு. குலட்டா அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல குலட்டான்னா பிராஸ்டியூட்னு சொல்றோமோ இங்கிலீஷ்ல, தமிழ்ல விபச்சாரிங்கிற மத்தில அந்த பெண் அப்படிங்கிறான். அதுக்கு இப்ப எப்படி சொல்றான் வியாக்கியானம், தாசி அப்படிங்கிறான். தாசி மகன். தாசின்னா விபச்சாரி இல்லை, எல்லாருமே அதை திருப்பி ஒரு தடவை கேட்டுக்கணும். தாசின்னா வேலை செய்பவர்கள்னு அர்த்தம். தாசிங்கிறது பெண் பால், தாசன்கிறது ஆண் பால். நான் காளிதாசன், ராமானுஜதாசன் அப்படின்னு சொல்றோமோனோ நாம. அப்ப தாசன்கிற வார்த்தையை சேர்த்துக்கிறோமோனோ, அது கொச்சையான வார்த்தை கிடையாது. தாசின்னா கொச்சை கிடையாது, வேலை சர்வை செய்பவர்கள்னு அர்த்தம். வேசின்னா தான் கொச்சையான வார்த்தை.
இவள் சொல்றா, நான் அதனாலதான் நம்புறேன் நான். அவன் ஏன் ஒத்தத்த தனிப்பட்ட முறையில பிரியம் இருக்காது. ஒரு குலஸ்திரீயா இருந்தா ஒரு பக்கம் சார்பு நிலையா இருக்கும். உனக்கு அது மாதிரி மனோபாவம் இருக்காது, அதனால நான் நம்புறேன்னா. அப்புறம் பகவான் வசுரர்களை உட்கார சொல்லி தேவதைகளை உட்கார சொல்லி ஏமாத்தி தேவதைகளுக்கு மட்டும் கொடுத்துட்டு அசுரர்களுக்கு கொடுக்காம ஏமாத்திட்டான். இது மாதிரி பண்ணலாமா? ரெண்டு பேரும் தானே கடைஞ்சார்கள்னா அவன் தானே முதல்ல தேவதைகளுக்கு கொடுக்காம அந்த கலசத்தை புடிங்கின்னு வந்தது. இந்த தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு, எண்ணம் போல வாழ்வு, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு ஒரு குறள். எப்படி குளத்துல வெள்ளத்தோட உயரம் இருக்கோ அந்த அளவு தாமரையோட உயரம் இருக்கும். அது மாதிரி மனசோட உயரத்தை தகுந்தபடிதான் வாழ்க்கையோட உயரம் இருக்கும். எண்ணம் போல வாழ்க்கை அமையும். ஏமாத்தணும்னு நினைச்சான், ஏமாந்து போனான். அப்புறம் ஒரு பெரிய சண்டை வந்தது. அந்த சண்டையில அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் அசாத்தியமான சண்டை வர சிவபெருமான் போய் ஒரு மரத்துல ஒளிஞ்சு நுட்டார். பயத்தினால இல்லை, இது தேவை வேண்டாம். கடைசியில பகவான் வந்து தேவதைகளுக்கு பட்சமா இருந்து பலமா இருந்து அசுரர்களை அடிச்சு விரட்டி, அதுல அசுரர்களுடைய தலைவனான மகாபலிங்கிறவன் விபத்தை அடைஞ்சு மரணம் அடைஞ்சுட்டான். அவன் உடம்ப தூக்கிண்டு அசுரர்கள்லாம் பாதாள உலகம் போக, சுக்கராச்சாரியாருங்கிறவர் குரு, அவர் வந்து அந்த உடம்ப புழைக்க வச்சுட்டார். அப்படியே இருக்கு. இங்க ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்த்தா சிவபெருமான் வெளியில வர, இந்த அமிர்த மதனம் நடந்த இடம் இருக்கு பாருங்க. சில மீட்டிங்லாம் முடிஞ்ச உடனே அந்த இடத்துல பார்த்தா சோடா பாட்டிலும் சைக்கிள் செயினும் சேரும் அமக்களப்பட்டு கிடக்கு, உடஞ்சு கிடஞ்சு ஆயிரக்கணக்கான சேர் உடஞ்சி மேடை கிழிஞ்சு அப்படி கிடக்கு பத்தியில. அந்த அதோட சுபாவம் அப்படிதான். நான் அந்த தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு, நாயை குளிப்பாட்டி நடுக்கூடத்துல வச்சாலும் அது வாழை குழைச்சிருந்து அது எங்க போகுமோ அங்கதான் போகும். பண்பை சொல்லி கொடுக்கிறவன் தான் தலைவன். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. மக்களோட விருப்பப்படி நடக்கிறவன் தலைவன் இல்லை. எது நல்லதோ மக்களுக்கு அதன்படி மக்களை நடக்க வைக்கிறவன் தான் தலைவன்.
திரும்பி வந்து பார்க்கிறார், பெரிய சண்டை நடந்திருக்கு. என்ன நடந்ததுன்னு கேட்டார் சிவபெருமான். இது மாதிரி நடந்தது. எப்படி நடந்ததுன்னா, பகவான் வந்து மோகினி அவதாரம் எடுத்தார் அப்படின்னா உடனே மகாவிஷ்ணுவை கூப்பிடுறார். வந்தார். நீ என்ன அவதாரம் எடுத்து அசுரர்களை மயக்கினார்? மோகினி அவதாரம்னார். அது என்னன்னா பகவான் சொன்னான், இது பாருங்கோ, ஒரு கடைன்னு இருந்தா அதுல நல்ல பொருளும் இருக்கும், கெட்ட பொருளும் இருக்கும். சில சில பேருக்காக சில ஐட்டங்கள் வச்சுதான் ஆகணும். அது மாதிரி எங்கிட்ட சில விஷயங்கள் இந்த அசுரர்களுக்காக உள்ளது. உங்களுக்கு என்னத்துக்கு அதெல்லாம் அப்படின்னா, இல்ல இல்ல அந்த மோகினியை நான் பாக்குறேன்னா. வேண்டாமேன்னா. பார்வதி பக்கத்துல இருக்கா, இருந்தாலும் ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு பகவான் பழையபடி மோகினி அவதாரம் எடுத்து வர, பகவானே இந்த பிரபஞ்சத்துல பகவானுடைய சக்திய மாயேன்னு சொல்றது. நாம மாயதான் இந்த பிரபஞ்சமா இருக்கு. கண்ணுக்கு தெரியாத நிலையில அந்த மாய நம்மளை படுத்துற பாடே தாங்கல. அந்த மாய கண்ணுக்கு தெரியாது. அந்த நிலையிலேயே அதற்கு மயக்கப்பட்டு அடிமையாகி நாம் இருக்கோம், மயங்கி இருக்கோம். அந்த மாயையே ஒரு வடிவம் எடுத்து வந்தார். அதுவும் பகவானுடைய மாய. மம மாயா துரத்யயா, பகவத்கீதையில பகவான் சொல்றான், மம மாயா, என்னோட மாய, என்னோட சக்தி அது. அது நேர வரது, பின்னாடியே சிவபெருமான் தன்னால மறந்து போக, அந்த சிவபெருமானுக்கும் இந்த மோகினிக்கும் ஏற்பட்ட சம்சர்க்கத்தினால, சேர்க்கையினால வந்தவர் தான் சாஸ்தா. இன்னைக்கு கொச்சையா சில பேர் மீட்டிங்ல பேசுறா, ரெண்டு மூணு விஷயங்கள் அதுக்கு மக்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக சொல்றேன். ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்கிறான். அப்படின்னு அங்க சொல்லவே இல்லையே. இந்த இடத்துல பெண் வடிவத்தை எடுத்துன்னு வந்தார். இப்பயே ஆண் பெண்ணா மாறுற மாதிரி ஆப்ரேஷன்லாம் இருக்கு, பெண் ஆணா மாறுற மாதிரி ஆப்ரேஷன்லாம் இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு பெண்ணா இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஆணா திருப்பி ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். என்ன நடக்க போறதோ தெரியல கொஞ்ச நாள்ல. அது மாதிரி ஒரே ஆளே கொஞ்ச நாள் ஆணா இருக்கான், கொஞ்ச நாள், இதெல்லாம் புராணத்துல இருக்கு, இன்னைக்கு நடைமுறையிலையும் இருக்கு. லௌகீகமான வாழ்க்கையிலேயே இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்னா பகவானுடைய சக்திகள்ல என்ன நடக்குங்கிறது பெரும்பாலும் நடக்கிறது நம்ம உடம்புக்குள்ளேயே என்ன நடக்கிறதுன்னு நமக்கு தெரியாது.
யாராவது ஒருத்தர் ரிசர்ச் பண்ணி சொன்னாதானே தெரியறது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த கர்ப்பம் ஏற்பட்ட உடனே மசக்கைன்னு சொல்லுவார்களோன்னு, அந்த மசக்கையினால வாந்தி பண்ணக்கூடிய நிலையை அடைய மகாவிஷ்ணு மோகினி, அதுலேருந்து ஒரு புழு உண்டாக, அந்த புழுவினால கூடு கட்டப்பட்ட அந்த கூட்டுக்கு தான் சாலக்கிராமம்னு பேர். இன்னைக்கு சாலக்கிராமம்னு வச்சு நாம பூஜை பண்றோமோ, அது ஒரு கூடுதான், ஒரு புழு கட்டுற கூடுதான். அதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, மண்ணிலேந்து தங்க, மண்ணுல நிறைய தங்கம் இருக்கு, பல தாத்துக்கள் இருக்கு. இந்த கூடு கட்டுற இந்த புழுக்கு என்ன சக்தின்னா, தங்கத்தை மட்டும் பிரிச்சு கூடு கட்டும். தங்க மிகுதியா உள்ள மண்ணை வச்சு கூடு கட்டும். ஒரு காலத்துல சால கிராமங்கள்ல அந்த தங்கத்தோட ரிஃப்ளெக்டர் இருக்கும். இன்னைக்கு கிடைக்காது. நீங்க பாக்கறதுல எல்லாம் ரெண்டு விதமா தான் இருக்கும் சாலக்கிராமம். ஒன்னும் முழு கல்லு மாதிரி இருக்கும், ஓட்டையே இல்லாம. அது சாலக்கிராம கல்லு, சாலக்கிராமம் கிடையாது. சாலக்கிராமம்னா அதுல ஹோல் இருக்கணும். ஹோல் மட்டும் இருந்தா போராது, அந்த ஹோலுக்குள்ள பார்த்தா சக்கரம் இருக்கும், சுதர்சன சக்கரம் மாதிரி இருக்கும். இப்ப நாங்க பரம்பரையா பூஜை பண்ற அந்த சால கிராமத்துல எல்லாம் பார்த்தா தங்க ரேகையெல்லாம் ஓடி இருக்கும், தங்கங்கள்லாம் இருக்கும் அதுல. அதுலயும் அவதாரம் உண்டு, மத்ஸ்யாவதாரம், கூர்மம். இப்ப நான் சொல்றேன் பாருங்க, மத்ஸ்யாவதார சாலக்கிராமம் உண்டு. கூர்மம் மாதிரி ஆமை மாதிரி இருக்கும், மீன் மாதிரி இருக்கும், ஹயக்ரீவர் குதிரை மாதிரி இருக்கும். ஹயக்ரீவ சால அதெல்லாம் வச்சிருக்கோம் நாங்க பூஜை பண்றது. நிகமாந்த மகாதேசிகர்னு ஒரு மகான், இந்த திருவரங்கத்துல ரங்கநாதரை காப்பாத்தினவர்ல அவரும் ஒருத்தர். மாலிக் கபூர் படையெடுத்து வரத்தே அவர் தான் இருந்தார். இந்த சாஸ்திரங்களை அவர் தான் காப்பாத்தினார். அவர் பூஜை பண்ற அந்த ஹயக்ரீவ சால கிராமத்தோட ஒரு சமயம் அவள் செங்கல்பட்டுலேருந்து மாமல்லபுரத்தை நோக்கி வர, ஒரு ராத்திரி ஒரு குடிசை வீட்டுல தங்க, ஒரு குடியானவன் வீட்டுல தங்க, ஒரு 3 மணிக்கு அந்த குடியானவன் இவரை எழுப்பி, இவர் வந்தது தெரியாது, சாமி நீங்க வந்த குதிரையை கட்ட மாட்டீங்களா, கொள்ளையில உள்ள கடலை பயிரெல்லாம் அது மேய்ஞ்சு கொடுத்துன்னா.
கவனிச்சு கேளுங்க, அந்த கதை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க வந்த குதிரை என் வயல்ல உள்ள கடலை பயிரெல்லாம் மேய்ஞ்சு கொடுத்துன்னா. இவர் குதிரையில வரல, இவர் நடந்துதான் வந்திருக்கார். உடனே அவர் கேட்டார், நீ அந்த குதிரையை பார்த்தியான்னு. பார்த்தேன்னா. உடனே அவன் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். சாமி, எதுக்கு எனக்கு என்ன வணங்குறீங்கன்னா? நீ பாக்கியசாலிதான். ஏன்னா நேற்றைய தினம் நான் பூஜை பண்ணி அந்த ஹயக்ரீவருக்கு நேவேத்தியம் பண்ணல, அதனால ராத்திரி ஆன உடனே அவருக்கு பசின்னு உன் வீட்டுல வந்து அவர் சாப்பிட்டிருக்கார் உன் வயல்ல. அவர் எந்த கடலை பயிரை சாப்பிட்டாரோ அந்த கடலை பயிரை நீ தோண்டி பாருன்னார். தோண்டினா அத்தனையும் தங்கம், அத்தனையும் தங்கம். இப்ப நீங்க சொல்றது உண்மையா சாமின்னா, அந்த உண்மையை சொல்ற மாதிரிதான் அந்த ஊருக்கு பெயரு பொன் விளைந்த களத்தூர். திருக்கழுக்குன்றம் பக்கத்துல இருக்குது பொன் விளைந்த களத்தூர் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய உண்டு. சாலக்கிராமம்லாம் அப்பதான் உண்டாறது, சாஸ்தா அப்பதான் உண்டாரார். அதனால அந்த ரிலேஷன்ல ஹரிஹர புத்திரர் அப்படின்னு சொல்றோமோ, ரொம்ப விசேஷம். இங்க கண்டனூர்னு ஒரு ஊர் இருக்கு மதுரை பக்கத்துல, அங்க ஒரு சாஸ்தா உண்டு, சிவகங்கை பக்கத்துல இருக்கு. பாண்டிய மன்னனோட நீலகண்ட தீட்சிதர்னு ஒரு மகா மந்திரியா இருந்தார் அவர். அவரோட சேர்ந்து பாண்டிய ராஜா காட்டுக்கு வரத்தே அந்த சாஸ்தா கோவில்ல பாக்குறான், ஐயப்பன் கோவில்ல. இப்ப இந்த சாஸ்தாலாம் இப்படி வச்சிருக்கார். இல்ல நீங்க கவனிச்சேன்னா சாஸ்தா எப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி கையை வச்சிருந்து. அவர் இப்படி இருந்தார். உடனே ராஜா கேட்டான், இப்படி ஒரு கையை வச்சுன்னு எந்த தெய்வமுமே இல்லையே, இப்படி மூக்கு மேல விரலை வச்சிருந்து இந்த ஐயப்பன் இருக்காரே, என்ன காரணம்னா? சாதாரண ஆளா இருந்தா தோணினத்தை சொல்லுவான். இந்த ஒரு விஷயத்த நாம படிச்சு தெரிஞ்சுக்கணும், இல்ல படிச்சவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்களா ஒரு பொருளை சொல்லி மக்களை குழப்பக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறதே அதுதான். அதுக்கு விளக்கம், பார்ப்பான் அப்படிங்கிற வார்த்தை வெய்யற வார்த்தையா நல்ல வார்த்தையா? நல்ல வார்த்தை. பார்ப்புன்னா பறவைன்னு அர்த்தம்.
ஐம்பெருங்காப்பியங்கள்ல இருக்கு. அந்த பறவையும் இவனும் ஒண்ணு, அதுக்கும் இரண்டு பிறவி, இவனுக்கும் இரண்டு பிறவி. அதனால அது பார்ப்பு, இவன் பார்ப்பான். இது பிறவாளன் அப்படின்னு சொல்றது. த்விஜன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா. முட்டையா பிறந்து அப்புறம் முட்டையிலேருந்து ஒரு பிறவியா பிறக்கிறது. அது மாதிரி சாதாரண அப்பா அம்மாட்ட பிறந்துட்டு அப்புறம் கர்மனா ஜாயத்தே த்விஜா, உபநயனாதி சம்ஸ்காரங்கள் ஆறத்தினால அவன் அடுத்த நிலையை அடையறான்னு சாஸ்திரம் சொல்றது. இந்த பொருள் சொல்றதே அறிவு வேண்டும், ஈஸ்வர அனுகிரகம் வேணும். ஈஸ்வர அனுகிரகம் இல்லைன்னாலும் சிலதுக்கு பொருள் தெரியாது. நாவுக்கரச நாயனார் சரித்திரம் சொல்லும் போது சேக்கிழார் சொல்றார், இவர் மருள் நீக்கியாருங்கிற பெயர்ல பல நூல்களை படிச்சு கரை கண்டவரா ஆனாலும் நம்பர் அருணாமையினால் பரசமய சார்ந்தார் அப்படிங்கிறார். எல்லா நூலையும் படிச்சாலும் ஈஸ்வர அனுகிரகம் இல்லாததுனால அதனுடைய கருத்து அவருக்கு புரியல. அதனால சமண மதம் பேட்டார் அவர். இது ஏன் மூக்குல விரல் வச்சிருக்குன்னு உடனே இவர் சொன்னார். அப்ப மணிகண்ட நீலகண்ட தீட்சிதர் ஒரு யோஜனை பண்றார் சாஸ்திரான்னார். என்ன யோஜனை? அம்பேதி கௌரி அகம் ஆஹ்வயாமஹா பத்னிய பிதுஹு மாதரயேவ சர்வாஹ கதன்னு லக்ஷ்மீம். சாஸ்தாவுக்கு அப்பா யாரு? சிவபெருமான். அம்மா யாரு? மகாவிஷ்ணு. சாஸ்தா ஐயப்பன் கைலாசம் போனா சிவபெருமான அப்பான்னு சொல்லுவார், பார்வதிய அம்மான்னு சொல்லுவார். ஏன்னா அப்பாவுக்கு மனைவிகள்லாம் அம்மா தானே. பத்னியா பிதுகு மாத்திரை ஏவச, ரெண்டு தாரம் மூணு தாரம் இருந்தா எல்லாரையும் சின்னம்மா சின்னம்மா பெரியம்மான்னு தானே கூப்பிடுவார்கள். அது மாதிரி கூப்பிட்டுட்டார், அங்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வைகுண்டம் வந்தார், மகாவிஷ்ணுவை பார்த்து அம்மான்னார். மகாலட்சுமியை பார்த்தா என்ன உறவு சொல்லி கூப்பிடுறதுன்னு அவருக்கு தெரியல. அதனால மூக்குல விரலை வச்சுன்னு யோஜனை பண்றார்னு இவர் சொல்றதுக்குள்ள பட்டுன்னு எடுத்துட்டாரு. விரலை எடுத்த சாஸ்தாவா இருக்கார் நீங்க. ஆச்சரியம், அதுக்காக சொல்றேன். இதெல்லாம் ரொம்ப வரதர் ஐயப்பன், கண்கண்ட தெய்வம்ங்கிறதுக்கு தான் வரதர்ங்கிறது. அந்த கதை சொல்லி இந்த மகாபலி பொழைச்ச உடனே திரும்பவும் சுக்கராச்சாரியாரோட அனுகிரகத்தினால இந்த அரச அடைஞ்சுட்டானவன். தேவதைகள்லாம் கஷ்டப்படுறார்கள். தேவதைகளுக்கு அம்மா அதிதி, அப்பா கஷ்யபர். அசுரர்களுக்கு அம்மா திதி, அப்பா கஷ்யபர். ரெண்டு பேருக்கும் அப்பா ஒருத்தர் தான், அம்மா வெவ்வேறு. இந்த அதிதி சொன்னால் ஒரு நாளைக்கு கஷ்யபர் எங்கேயோ தவம் முடிச்சுன்னு வரத்தே அதிதி முகம் வாட்டமா இருந்தால், ஏன் முகம் வாட்டமா இருக்கேன்னு கேட்டார். குழந்தைகள்லாம் கஷ்டப்படுறார்கள். யாரு? தேவதைகள். அதுக்கு அவர் சொன்னார், குழந்தைகள்னா குழந்தைகளாவா இருக்கு, எல்லாம் வளர்ந்தாய், அதுக்கு மேல கஷ்டப்படுறான்னா அது அவாவாளோட முடிவு, அவாவாளுடைய தலையெழுத்து. இப்படிதான் வாழுன்னு நாம சொல்லிதான் கொடுக்கலாம். அதுக்கு மேல ஒரு முடிவு எடுத்தா நாம என்ன பண்ண முடியும்? இன்ன படிப்பு படிக்கலாம், இன்ன படிப்பு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு நாம சொல்லி கொடுக்குறோம். இது நன்னா இருக்கும், அது நன்னா இருக்கும். சில குழந்தைகள் கேட்கறது, சில குழந்தைகள் அது இஷ்டத்துக்கு படிப்பேங்கிறது. படிச்சு நன்னா ஆற குழந்தைகளும் உண்டு, படிச்சு வீணா போற குழந்தைகளும் உண்டு, படிக்காம வீணா போற குழந்தைகளும் உண்டு. படிச்சுட்டு இந்த வேலை கிடைக்கல, இவன் படிச்ச படிப்புக்குன்னு உடனே வெளிநாடு போறேங்கிறான். வெளிநாடு போனா அங்க வேலை கிடைச்ச உடனே ஆஹா ஓஹோன்னு அமக்கலமா கொண்டாடி கொஞ்சம் சம்பாதிச்ச உடனே அந்த நண்டு கொழுத்தா வலையில தங்காதுன்னு ஒரு வச்சனம் உண்டு. அது மாதிரி இங்க வந்து நான் திருப்பி தொழில் பண்றேன்னு ஆரம்பிச்சு பணத்தெல்லாம் விட்டுடுறான். இல்ல ஷேர் மார்க்கெட்ல போய் பணத்தை விட்டுடுறான். பழையபடி வேலைக்கு போறேங்கிறான். ஒரு நாள் காலத்தால போன் பண்ணா சௌக்கியமா இருக்கேங்கிறான், ஒரு நாள் மூட் அவுட்டா இருக்கேங்கிறான். இவனோட சேர்ந்து நாமும் சௌக்கியமா இருக்க முடியுமா? மூட் அவுட் ஆக முடியுமா?